theatre செட் ஆகல தல.
ரொம்ப சூப்பரா இருக்கு படம். ஸோ கண்டிப்பா 2.5 இயர்ஸ் வெயிட் பண்ணதுக்கு ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. ஸோ தலைவரோட ஆக்டிங் தான் ஃபர்ஸ்ட். அதுக்கு மெயின் பில்லர் வந்துட்டு அவரோட ஆக்டிங் அண்ட் அவரோட பாடி டிரான்ஸ்ஃபர்மேஷன் வந்து ரொம்ப சூப்பரா இருக்கு. மியூசிக் அண்ட் வந்துட்டு விஷுவல் வைஸ் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. 3D wise பார்க்கும்போது கண்டிப்பா பாருங்க.
ஃபேமிலியோட பார்க்கலாமா? போரிங் இல்லாம
எல்லாம் போரிங்லாம் எதுவுமே இல்லை. செகண்ட் ஹாஃப் ரொம்ப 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 சூப்பரா இருக்கு. போறதே தரல. கண்டிப்பா அவருக்காக பார்க்கலாம்.
நான் surya ஃபேன் இல்லை, எக்ஸ்பெக்டேஷன் இல்லாமல் தான் வந்தேன். இங்கே வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணதை விடவே டபுள் மடங்கு நல்லா இருந்துச்சு. அவர் ஆக்ஷன் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸ்க்ரீன் ப்ளே அப்புறம் சவுண்ட் எஃபெக்ட்ஸ் எல்லாமே நல்லா இருந்துச்சு. அந்த சவுண்ட் எஃபெக்ட்ஸ் வந்து படத்தை தூக்கி கட்டுற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் அவர் ஆக்டிங் மாஸ், அவர் வேற லெவல்.
பீட் பண்ணிருமா? அமரனை பீட் பண்ண வாய்ப்பு இருக்கா?
அமரன் எனக்கு யா கண்டிப்பாக.
ஃபேமிலியோட பார்க்கலாமா படம்?
ஒரு டைம்ல 2-3 டைம் என்னாலும் பார்க்கலாம், நல்லா இருந்துச்சு.
பயங்கர மாசு, செம, சொல்லவே முடியாது. இப்போ வந்த படத்தெல்லாம் பார்க்கும்போது இதெல்லாம் வேஸ்ட்டு. மற்ற படம்லாம் இதெல்லாம் பயங்கர மாசு.
அமரனை வேஸ்ட்னு சொல்றீங்களா?
அப்படி சொல்லலை, எல்லா படமும் நல்ல படம் தான். ஆனால் இது வந்து அதை விட டாப் டக்கரு. கண்டிப்பாக அவார்ட் வின் பண்ணிடும் படம். சூர்யாவும் அவார்ட் வின் பண்ணிடுவார் பெஸ்ட் ஆக்டருக்கு இந்த தடவை. பயங்கர மாசு. அதுவும் ஒவ்வொரு ஆக்ஷன் சீன்லாம் சூப்பராக, அவரோட சிக்ஸ் பேக்கு எல்லா பாடி லாங்குவேஜ் சூப்பர். ஒவ்வொரு சீனுக்கும் அவர் எந்தெந்த மாதிரி எக்ஸ்போஸ் பண்ணியிருக்காரு, வேற லெவலில் இருந்தார். நான் ஒரு surya ஃபேனாக வர உட்காரும் போது அவரை வேடிக்கை தான் பார்த்துட்டு இருந்தேன். படத்தை பார்க்குறது அவரோட ஒவ்வொரு எக்ஸ்பிரஷன், ஒவ்வொரு மூமெண்ட் அப்படியே ரசி ரசி பார்த்துட்டு இருந்தேன். சூப்பராக இருந்துச்சு படம். அது karthi வந்ததான் ஆல்ரெடி ரிவீல் பண்ணியிருந்தாரு surya. இருந்தாலும் சரி வேற எதுலையாவது நடிப்பாங்க அப்படின்னு நினச்சேன். பார்த்தா இதுலேயே ஃபைனல் டச்சில் செம்மையாக இருந்தாங்க. போரிங்னு சொல்லவே முடியாது, செம்மையாக இருந்துச்சு படம். ஒவ்வொன்றுமே அடுத்து என்ன அடுத்து என்ன அடுத்து என்ன, ஒவ்வொரு தேசத்துலேயும் அந்த இதில் போய் போய் எடுப்பாங்க. அப்போது அடுத்து என்ன நடக்கும் அடுத்து என்ன நடக்கும், ட்விஸ்ட் செம்மையாக இருந்துச்சு, பயங்கரமாக இருந்துச்சு.
2Dல பார்த்தீங்களா 3Dல பார்த்தீங்களா?
3D தான்.
வேற எல்லாம் செம்மையா இருக்குது படம்.
ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம் ப்ரோ. ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம். நல்லா திறமையான எடுத்துக்கிறாரு surya. சூர்யாக்காக பார்க்கலாம். நல்லா
சூப்பர் சூப்பர், வேற லெவல் வேற லெவல். அந்த கதை எல்லாம் சூப்பர். அந்த 3D effect எல்லாம் அந்த மாதிரி இருந்தது.
போரிங் இல்லாம இருக்கா?
சரி, ஆஃபீஸ் டைம்
இருக்குமா?
எக்ஸ்பெக்டேஷன்ஸ்க்கு ஏற்றபடி இருக்குது. சூர்யாவுக்கு ஒரு பில்டப் ஒன்று கொடுத்துருக்காங்க. அது பில்டப் நம்ம எல்லாம் கலாய்ப்போம்ல, அந்த இடத்துல அந்த பில்டப் சூப்பராக இருக்கும். பில்டப் லைக் பண்ணாத இடத்துல பில்டப் அந்த அந்த இது கிளாப் தட்டினாங்க ஆக்சுவலாக. அதனால 3Dல தான், 3Dல கண்டிப்பாக பார்க்கணும் ஆக்சுவலாக.
2Dல பார்த்தீங்களா 3Dல பார்த்தீங்களா?
அது ஆக்சுவலாக ரொம்ப நாள் கழிச்சு ஒரு ஃபிக்ஷியஸ் ஸ்டோரி தமிழ் கோலிவுட்டில் வந்த மாதிரி இருக்குது. ஆக்சுவலாக நம்ம எல்லாருமே இது வந்து என்ன ஒரு பாகுபலி ஒரு ஹிஸ்டரிக் ஃபிலிமாக இருக்கும்னு நினச்சோம். ஆனால் வந்து ஃபிக்ஷியஸ் ஸ்டோரி மாதிரி எடுத்து வச்சிருக்காங்க. ஆனால் கொஞ்சம் வித்தியாசமாக இருந்துச்சு. இது வரைக்கும் வந்த ஜேனரில் இது கொஞ்சம் வித்தியாசமான ஜேனர் நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரியில். 2 வருஷம் கேப்புக்கு அப்புறம் surya வந்ததுக்கு இது ஒரு ஒர்த்தான மூவி தான் சொல்லுவேன். ஒரு இது கூட லேக் ஆகல. ஃபுல்லாக ஆடியன்ஸ் அப்படியே சீட் எட்ஜ்லேயே உட்கார வச்ச மாதிரி இருந்துச்சு. ஸோ கொஞ்சம் வித்தியாசமாக இருந்துச்சு.
படம் அமரனை பீட் பண்ண வாய்ப்பு இருக்கா?
யா கண்டிப்பாக. ஏன்னா அமரன் வந்து மீன் ஆல்ரெடி எடுத்துட்டாங்க காசை. இப்போ ஆக்சுவலி வேறு எந்த படமும் காம்படிஷன் இல்லை. ஸோ kanguva வந்து பீட் பண்ணிடும் ஈஸியாக. காம்படிஷனே இல்லை ஆக்சுவலாக kanguva.
நீங்கள் 2Dயா 3Dல எதில் பார்த்தா ஒர்த்தா இருக்கும்?
நான் 3Dயில் பார்த்தேன். 3D கொஞ்சம் வித்தியாசமாக இருந்துச்சு. ஏன்னா நான் வந்து ரீசெண்டாக டெட்பூல் அந்த மாதிரி படம்லாம் பார்த்துருக்கோம்.
இதில் வந்து கொஞ்சம் ஒரு ஒரு சின்ன சின்ன சீனையும் அதுக்கு ஒரு கண்ணாடி உடையிறது எல்லாமே கண்ணுக்கிட்டே கொண்டு வராங்க. நார்மலாக வந்து ஹாரிசோண்டலாக போகும், இது நம்ம கண்ணுக்கிட்டே கொண்டு வர மாதிரி கொண்டு வராங்க. இந்த 3D effects கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. இன்னும் கிராஃபிக்ஸ் வந்து ஓகே ஓகே தான், ரொம்ப சூப்பர் சொல்ல முடியாது, பட் பெஸ்ட் இல்லை, நல்லா இருக்கு.
ஸ்டார்டிங்ல இருந்து எண்டிங் வரைக்கும் பாகுபலி பார்க்கும்போது எப்படி ஒரு ஃபீல் இருக்கும், அதே ஒரு ஃபீல் தான். எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து லேக் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தா வேற லெவலில் பண்ணிட்டாங்க. எல்லாமே ப்ளஸ் படத்துல.
2Dல பார்த்தீங்கன்னா 3Dல பார்த்தீங்கன்னா
3Dல தான் ப்ரோ பார்த்தேன். பட் யாரு பார்க்கறதாலும் தயவுசெய்து 3Dல பாருங்க. இது வரைக்கும் ஒரு 3D படம் இது மாதிரி இந்தியன் சினிமால இல்ல. கல்கி 2 AD பார்த்தோம், எல்லா படமும் பார்த்தோம். பட் இதுதான் பெஸ்ட் 3D எனக்கு தெரிஞ்சு. அந்த அளவுக்கு 3D effect வேற லெவல்ல இருக்கு ப்ரோ. மனுஷன் வந்து தலை ஃபேன் தான், அவரை பார்த்தாலே பொறாமையா இருக்குது. ஒரு ஒரு படமும் ரோலக்ஸ் இது இதுன்னு உடம்பு கட்டுற அந்த ஏழாம் அறிவுல சிக்ஸ் பேக் அதை விட இன்னும் வேற லெவல்ல காமிச்சிருக்காரு. படம் வேற லெவல்ல இருக்கு ப்ரோ.
2 வருஷம் கழிச்சு வந்திருக்கு, எதிர்பார்த்த அளவுக்கு இருக்கா?
2 வருஷம் கழிச்சு வந்திருக்கு, 2 வருஷம்ல வராரு. அது வேற லெவல்ல. இந்த ட்ரிப் அந்த யோலோ சாங்லாம் பார்க்கும்போது ரித்திக் ரோஷன் சாங்லாம் இருக்கும் பாருங்க வாரில், அது மாதிரி இருக்கு. சில இடத்துல வந்து இது வேற லெவல்ல இருக்கிற படம். ஒரு ஹாலிவுட், ஒரு பாலிவுட் ஹீரோ ரித்திக் ரோஷன் அவங்களெல்லாம் பார்க்கும்போது எப்படி அந்த லெவல்ல பண்ணிட்டார் மனுஷன்.
புதுசாக இருக்குது. siruthai siva இப்படி பண்ணுவாரான்னு எதிர்பார்க்கல, நல்லா பண்ணியிருக்காரு. ஏன்னா அவரோட ஜேர்னர்லாம் வேற மாதிரி இருக்கும், இது கொஞ்சம் வித்தியாசமா இருக்குது. ரொம்ப நம்ம பேன் இண்டியா போன பேன் இண்டியா போன வேற ஊரில் இருக்கிறதெல்லாம் சொல்கிறாங்க, இது உண்மையாக பேன் இண்டியா படம்னு சொல்லலாம்.
ப்ரோ படம் எவனா நல்லா இல்லை அப்படின்னா தயவுசெய்து மென்டல் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் விட்டுருங்க. இதை விட ஒரு படம் பெஸ்டா வந்து இருக்காது. ஒரு 1000 கோடி தகுதி அடிக்கக்கூடிய ஒரு நல்ல தமிழ் படம் இது.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் சொல்ற அளவுக்கு இல்லை ப்ரோ, கொடுத்த ஹைப் அளவு இல்லை. லாஸ்ட் 30 மினிட்ஸ் சூப்பராக இருந்தது ப்ரோ. surya ஆக்டிங்லாம் வேற லெவலு. karthi எண்ட்லேருந்து நல்லாவே இருந்தது, சூப்பராக இருந்தது. surya ஆக்டிங் வேற லெவல்.
ப்ரோ படம் எப்படி இருந்துச்சு?
படம் சூப்பரா இருக்கும். இன்ச் பை இன்ச்சு சூப்பரா பண்ணிருக்காப்பல மனுஷன். இவர் தான் ஆக்டர்னா இவர் தான், எல்லாமே இவர் தான். அண்ணா உடம்பு இருக்கு பக்கா. படம் ஹிட்டு சூப்பர். தலைவனே.
இல்லாம
போரிங்லாம் இல்ல, செம்ம.
நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.